நம்ம எது நினைச்சாலும் அது நம்மளே உருவாக்கிக்கலாம். நமக்கு என்ன தேவையோ அது நம்மளே உருவாக்கிக்கலாம் அப்படிங்கறதுதான் நம்ம டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் சைலன்ஸ் ஆக்கிக்கிட்டு நீங்க உக்காந்து பாருங்க மாஸ்டர்ஸ், எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு உள்ள பேசிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நமக்கு உரையாடல் நடந்துகிட்டே இருக்கும் நம்மளோட உள்ள. அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்? ஓகே, இவனுக்கு பணம் தேவையில்லை போல, பணமே கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில பணத்தையே நமக்கு காட்டாது. எனக்கு ரொம்ப பயம், அதனாலதான் எனக்கு இப்படி ஆகுது, என்னால இது பண்ண முடியாது, அவன் என்ன ஆஹ் மோசம் பண்ணிட்டா, சீட் பண்ணிட்டா, அதனாலதான் நான் அவன் கூட பேச மாட்டேன், இந்த மனுஷங்களே இப்படிதான், எல்லாருக்கிட்டையும் பேசினா தானே நம்ம வந்துட்டு நம்மள இது பண்றாங்க, அதுக்கு பேசாமையே இருந்துடலாம். நீங்க உங்க அவங்களோட வீட்டுக்குள்ள போய் பாத்தீங்களா யாருது தவறு யாருது ரைட் அப்படின்னு சொல்லிட்டு? எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம டெய்லி மாஸ்டர் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ற தலைப்புல நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ அதே போல இன்னைக்கும் நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். நம்ம எது நினைச்சாலும் அது நம்மளே உருவாக்கிக்கலாம். நமக்கு என்ன தேவையோ அது நம்மளே உருவாக்கிக்கலாம் அப்படிங்கறதுதான் நம்ம டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். சோ நம்ம நினைக்கிறது நமக்கு வேண்டியது நம்ம உருவாக்கிக்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்மளோட மைண்ட காலிப்படுத்தணும், எம்டி பண்ணணும். அப்போ நம்மளோட மைண்ட ஜீரோ பண்றோமோ அப்போ நம்ம நினைக்கிற எல்லாத்தையும் நம்மளால உருவாக்கிக்க முடியும். சோ நம்ம அதை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணணும், ஓகேவா? சோ நம்ம மைண்ட்ல நடக்கிறது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணணும். சோ அதனால ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா முதல்ல மைண்ட்ல என்னென்னலாம் நம்ம நடக்குது, நம்ம பண்றோம், நமக்கே தெரியாம வித்தவுட் அவேர்னஸ் நம்ம என்னென்னலாம் நம்ம பண்றோம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா தானே நம்மளால அது வந்துட்டு பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வரும். சரி, இது தவறு அப்படின்னும் போது அது தெரிஞ்சாதான் எது தவறு, சோ அதை நான் பண்ணாம இருக்கலாம் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம நினைக்கிறத நம்ம உருவாக்கிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு நம்ம மைண்ட எம்டியா வச்சுக்கணும். நம்மளோட மைண்ட்ல மாஸ்டர்ஸ் ஒரு உரையாடல் அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம இன்சைட் நம்ம உள்ள வந்துட்டு உரையாடிக்கிட்டே இருக்கோம். யார் கூட? நம்ம கூடயே. கொஞ்சம் ஒரு கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் சைலன்ஸ் ஆக்கிக்கிட்டு நீங்க உக்காந்து பாருங்க மாஸ்டர்ஸ், எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு உள்ள பேசிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நமக்கு உரையாடல் நடந்துகிட்டே இருக்கும் நம்மளோட உள்ள. சோ அதை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும். இதுக்கு பேர் ஒண்ணு சொல்லுவாங்க, இன்னர் டைலாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இன்னர் டைலாக நம்ம ஸ்டாப் பண்ணணும். இன்னர் டைலாக்னா என்ன பாத்தீங்கன்னா மூணு விதம் இருக்கு மாஸ்டர்ஸ். First one judgements.
ரெண்டாவது கம்ப்ளைண்ட்ஸ், மூணாவது இன்டர்ஃபியரன்ஸ். ஜட்ஜ்மெண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா தீர்ப்பு சொல்றது. இப்ப எப்படி ஒரு கோர்ட்ல ஒரு ஜட்ஜ் பொசிஷன்ல இருக்கிறவரோட வேலை என்ன? நீ அப்படி, நீ இப்படி பண்ணக்கூடாது, நீ இப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ண தப்புகளுக்கும் சரிகளுக்கும் அவரு தீர்ப்பு கொடுப்பாரு இல்லையா? அதுக்குதான் ஜட்ஜ்மெண்ட் சொல்வோம் இல்லையா? அதுக்கு மீனிங் வந்து இதுதான். சோ இந்த நம்ம நம்ம என்ன பண்றோம் நமக்குள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்ஸ் பண்றோம். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல தான் இருக்கிறோம் மாஸ்டர்ஸ். அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கும் பண்ணிக்கிறோம், மத்தவங்களையும் பண்றோம். நம்மளோட சூழ்நிலைகளையும் ஜட்ஜ் பண்றோம், மத்தவங்களோட சூழ்நிலைகளையும் ஜட்ஜ் பண்றோம். சோ இதை நம்ம ஸ்டாப் பண்ணணும். எப்போ நம்ம ஸ்டாப் பண்ணுவோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா மாஸ்டர்ஸ் நம்மளால ஆஹ் நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜட்ஜ்மெண்ட்ஸ்னா என்ன, என்னென்ன ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு மாஸ்டர்ஸ். அவ அப்படி, இவ இப்படின்றது, என்னால இது முடியாது, நான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய விஷயத்த பத்தி பாக்குறத பத்தி, பேசுறத பத்தி, நம்ம இருக்கிறத பத்தி உள்ள வந்து நமக்கு ஒரு கடல் மாதிரி என்ன சொல்றது அந்த அளவுக்கு நம்ம கண்டினியூஸா பேசிக்கிட்டே இருப்போம், ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ காசு, மன மணி இருக்கு இல்லையா, பணம். பணம் வந்துட்டு எல்லாருமே நினைக்கிறது என்ன, இந்த பணத்தாலதான் எல்லா பிரச்சனையும் வர்றது, இந்த பல பணத்தாலதான் மனுஷங்க வந்துட்டு கெட்டவங்களா மாறுறாங்க, பணம் தான் எல்லாத்துக்கும் காரணம், பணம் அப்படின்றதே கெட்டது, ஏதோ நமக்கு பெருசா தெரிஞ்ச மாதிரி பணத்தை அவ்வளவு ஜட்ஜ் பண்ணுவோம். பணம் வந்துட்டு எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவுதான் இருக்கணும், லிமிட்டுக்கு மேல இருந்தா அது மனுஷனை கெடுதல் ஆக்கிடும். பணத்து மேல நம்ம ஃபுல்லா ஜட்ஜ்மெண்ட் பண்றோம். அப்போ நம்ம வாழ்க்கையில பணம் எப்படி வரும்? கண்டிப்பா பணம் நம்ம வாழ்க்கையில வரவே வராது. ஏன்னா இவ்ளோ நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது நம்மளோட மைண்ட் வந்துட்டு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நம்ம மைண்ட் என்னது, நம்மளோட பேச்சு கேட்கும். இந்த மாதிரி நம்ம பேசும்போது இன்னர் டைலாக்ல நம்ம ஜட்ஜ்மெண்ட்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அது நமக்கு ஒரு கமாண்ட் மாதிரி எடுத்துக்கும். நம்ம பணத்தை இவ்வளவு கெடுதலா பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்ட் வந்து அது கெடுதலா எடுத்துக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்? ஓகே, இவனுக்கு பணம் தேவையில்லை போல, பணமே கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில பணத்தையே நமக்கு காட்டாது. இப்ப சொல்லுங்க, இங்க பணம் கெட்டது கிடையாது மாஸ்டர்ஸ், பணம் நல்லதுதான், பணம் வந்துட்டு ஓகே. ஆனா அது கெடுதலா மாறறதுக்கு காரணம் யாருன்னா நம்மளோட ஜட்ஜ்மெண்ட் தான். நம்ம அதை எப்படி ஜட்ஜ் பண்றோமோ அது போலதான் நம்ம வாழ்க்கைய மாத்திக்கணும். ஏன்னா நம்ம மைண்ட் அதை எப்படி எடுத்துக்கும், கமாண்ட் போல ஆர்டர் பண்ணிட்டாங்க இவங்க, சோ இதை நம்ம பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அதை அப்படி எடுத்துக்கும். ஏன்னா மாஸ்டர்ஸ் மைண்ட் பாவம், அதுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நமக்கு தெரியுது, இப்போ இதெல்லாம் கேட்டாதான் நமக்கு தெரியுது, நம்ம இவ்வளவு நாள் ஐயோ அவேர்னஸ் இல்லாம நான் இது பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எது சொல்றீங்களோ எது ஜட்ஜ் பண்றீங்களோ அது அது கமாண்டா ஏத்துக்கும். அதனாலதான் நம்ம வாழ்க்கையில மேக்சிமம் மாஸ்டர்ஸ் நீங்க ஒரு வாட்டி ரீகால் பண்ணிக்கோங்க, நம்ம மேக்சிமம் எதை பத்தி உரையாடுறோம் உள்ள இன்னர் டயலாக் எதை பத்தி நம்ம ஜட்ஜ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ப்ராப்ளம்ஸ பத்தி, நம்மளோட கஷ்டத்தை பத்தி, பயத்தை பத்தி, அதுக்கப்புறம் இந்த ஏன்டா எனக்கு மட்டும் இவ்ளோ கஷ்டங்கள் வருதுன்னு தெரியல, என்ன மட்டும் ஏன் இத்தனை பேரு ஆஹ் மோசம் பண்றாங்க, சீட் பண்றாங்க, என்ன ஏமாத்துறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒருத்தருக்கு நீங்க காசு கொடுத்திருப்பீங்க, அவங்க திரும்ப தராம இருப்பாங்க, இல்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்க என்ன நினைப்பீங்க, ஒரு தடவை ரெண்டு அவ்வளவுதான், இனி இந்த உலகத்துல எந்த மனுஷனையும் நம்ப கூடாது, எல்லாரும் மோசம் பண்றவங்க தான், ஏன் உங்களுக்கு மட்டும் அப்படி நடக்குது, மத்தவங்களுக்கு நான் நடக்கல? அது உங்க உங்களோட ஜட்ஜ்மெண்டல் டோன்ல நீங்க அங்க பேசினதால மட்டும்தான் உங்களுக்கு அது நடக்குது. பணம் அப்படிங்கிறது தவறு கிடையாது, ஆனா அது வந்து நல்லதுதான். ஏன்னா மாஸ்டர்ஸ், நம்ம எல்லாருக்குமே தெரியும், பணம் இல்லாம நம்மளால வாழ முடியுமா? இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம், இந்த ஆஹ் எவ்வளவு ஞானத்தை நம்ம வந்துட்டு ஆன்லைன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அது வந்து நமக்கு ஃப்ரீயா வருதா? நோ. அதுக்கு இன்டர்நெட் இருந்தா மட்டும்தான் நானும் நீங்களும் இப்படி பேச முடியும் இல்லையா? அதுக்கு நம்ம காசு கட்டணுமா? அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டிவைஸ், எல்லாரும் நீங்க உங்க வீட்டுல மொபைல்லயோ லேப்டாப்லயோ ஏதோ ஒரு விஷயத்துலதான் பேசிட்டு இருப்பீங்க, இதை கேட்டுட்டு இருப்பீங்க, நானும் பேசிட்டு இருக்கேன். சோ இந்த ஞானம் உங்களுக்கு வந்து சேருதுன்னா அதை நம்ம ஒரு காசு கொடுத்துதானே வாங்கியிருப்போம். இதுவே இல்ல மாஸ்டர்ஸ், நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பணம் பண பணத்தை வச்சுதான் நம்ம இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். அப்படிப்பட்ட பணம் நமக்கு எவ்வளவு நல்லது பண்றது பாருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பணம் இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம வந்து கெட்டவங்களா மாறிடுவோம். நம்ம ஜட்ஜ் பண்றதாலதான் அது அப்படி நடக்குதே தவிர பணம் கெட்டது கிடையாது. நான் அந்த பொருளை கொடுத்து வாங்கி, நீங்க அந்த பொருளை கொடுத்து வாங்கி, இன்டர்நெட்டுக்கு காசு போட்டு இன்டர்நெட்டை வாங்கி கனெக்ட் பண்ணாதான் நம்ம இப்படி பேச முடியும். சோ இவ்ளோ ராங்கா நீ ஜட்ஜ் பண்ணா அப்போ உனக்கு எப்படி பணம் நம்ம வாழ்க்கையில வரும்? கண்டிப்பா நம்ம அட்ராக்ட் பண்ணிக்க மாட்டோம். ஒண்ணும் ஞாபகம் வச்சுக்கோங்க மாஸ்டர்ஸ், உள்ள நடக்கிறதுக்கு காரணம் நம்ம, வெளி உலகத்துக்கு நடக்கிறதுக்கு காரணம் யூனிவர்ஸ். ஏன்னா யூனிவர்ஸோட வேலை என்ன? நம்ம மைண்ட்ல இங்க என்ன நினைக்கிறோமோ அது யூனிவர்ஸ் வெளியில கிரியேட் பண்ணும் இல்லையா? சோ அப்ப காரணம் யாருதான்? நம்ம தான். இப்போ கரெக்டா நீங்க கடைக்கு போகும்போது அவன் கரெக்டா உங்களுக்கு மட்டுமே ஏமாத்துவான். லைக் ஒரு நூறு ரூபாய் பொருளை ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு விற்பான். நீங்களும் அதை நம்பி வாங்கிடுவீங்க. ஏன்னா நீங்க என்ன ஃப்ரேம் பண்ணிருக்கீங்க, ஜட்ஜ் பண்றீங்க எப்பயுமே உங்க மைண்ட்ல, இந்த மனுஷங்களையே நம்ப கூடாது, எல்லாருமே மோசம் பண்றவங்க தான், எல்லாரும் சீட் பண்றவங்க தான், கரெக்டா? சோ இப்படி நீங்க நினைக்க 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 ஜட்ஜ் பண்ண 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 எல்லாரையும் ஜட்ஜ் பண்ணா உங்களுக்கு அதுதான் நடக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? First stop our inner dialogue. நம்மளோட இன்னர் உள்ள நடக்கிற உரையாடல்களை நிறுத்தணும். ஒருத்தர் இருப்பாங்க, எப்பயுமே சைலண்டா இருப்பாங்க. அவங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா யாருக்கூடயும் சரியா கல கலந்து போக மாட்டாங்க, பேச மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனா ஒரு தடவை அவங்கக்குள்ள போய் பார்த்தாதான் தெரியும், கடல் போல அவங்க வந்துட்டு உள்ள வந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஜட்ஜ்மெண்ட். எனக்கு ரொம்ப பயம், அதனாலதான் எனக்கு இப்படி ஆகுது, என்னால இது பண்ண முடியாது, அவ என்ன ஆஹ் மோசம் பண்ணிட்டா, சீட் பண்ணிட்டா, அதனாலதான் நான் அவன் கூட பேச மாட்டேன், இந்த மனுஷங்களே இப்படிதான், எல்லாருக்கூடயும் பேசினா தானே நம்ம வந்துட்டு நம்மள இது பண்றாங்க, அதுக்கு பேசாமையே இருந்துடலாம், எனக்கு இந்த வாழ்க்கையில வர பிரச்சனை எல்லாத்துக்கும் இவங்கதான் காரணம், எனக்கு மட்டும் ஏன் இவ்ளோ பிரச்சனை வருது, இப்படி சொல்லிட்டு அவங்க மைண்டுக்குள்ள விடாம ஒரு நிமிஷம் விடாம உரையாடிக்கிட்டே தான் இருப்பாங்க மாஸ்டர்ஸ். பேச்சுக்கு அவங்க வெளியில வந்துட்டு சைலண்டா இருக்கலாம், ஆனா உள்ள வந்துட்டு ஒரு பெரிய உரையாடல் மாதிரியே நடக்கும். அதனாலதான் அவங்களுக்கு நீங்க சொல்லலாம், நான் யாருக்கும் கெடுதலே செய்யல மேம், எனக்கு எதுவுமே ஆகல, நான் பண்ணல, நல்லதுதான் நான் செய்யறேன், ஆனா ஏன் எனக்கு மட்டும் கெட்டது நடக்கும்னா, நீ உங்க நம்ம வந்துட்டு நம்ம மைண்டுக்குள்ள அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ஸ் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கோம். அதே போல ஒரு ஃபேமிலியில எடுத்துக்கோங்க, ஒரு எல்லாருக்குமே மத்தவங்க ஃபேமிலியில நடக்கிற ஒரு விஷயங்கள் கேக்குறதுல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? சோ ஒரு மாமியார் மருமகளே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சோ உங்களுக்கு வந்து ரெண்டு கேஸும் இருக்கு. ஒரு மேபி அந்த மாமியார் உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கலாம், நிறைய நீங்க உரையாடி இருப்பாங்க இருப்பீங்க உங்களோட. சோ அந்த மாமியார் சும்மா இருக்காம என்ன சொல்லும், என்னோட மருமகள் இப்படி பண்ணிட்டா, என்னோட மருமகள் அப்படி பண்ணிட்டா சொல்ல சொல்ல, அப்ப நீங்களே அந்த மருமக எப்படின்னு உங்களுக்கு தெரியாது, அவங்க கிட்ட நீங்க பேசிருக்கவும் மாட்டீங்க, உடனே நீங்க ஜட்ஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. பாவம் அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறா அவங்களோட மருமகளோட, அவ அப்படி பண்ணிட்டாலாமா இப்படி பண்ணிட்டாலாமான்னு ஜட்ஜ் பண்ணுவீங்க. ரெண்டாவது கேஸ், உங்களுக்கு அந்த மாமியார் தெரியாம இருக்கலாம், மருமகளோட உரையாடி இருப்பீங்க, அந்த மருமக மாமியார் மேல இல்லாத எல்லா இதுவுமே சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். பாவம் அந்த பொண்ணுக்கு எப்படிப்பட்ட மாமியார் கிடைச்சிருக்கா பாரு, எப்ப பார்த்தாலும் கொடுமை பண்றாளாமா. நீங்க உங்க அவங்களோட வீட்டுக்குள்ள போய் பாத்தீங்களா யாருது தவறு யாருது ரைட் அப்படின்னு சொல்லிட்டு? இல்ல இல்லையா? அப்போ எப்படி நம்ம அவ்வளவு ஈஸியா நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்றோம் மாஸ்டர்ஸ்? நம்ம எந்த அளவுக்கு நம்மள நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கிறதோ, மத்தவங்களை ஜட்ஜ் பண்றதோ, இருக்கிற வெளியில இருக்கிற சூழ்நிலைகள், சூழ்நிலைகள் இந்த சென்ஸ் இப்போ ஆஹ் எங்கேயாவது ஒரு சொசைட்டில வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம ஏதோ பெரிய ஹீரோ மாதிரி அந்த சுச்சுவேஷனை வந்துட்டு இது அப்படி நடந்திருந்தா ஆஹ் நல்லா இருந்திருக்கும், இப்படி நடந்ததால இவங்க இப்படி பண்ணதாலதான் இந்த சுச்சுவேஷன் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம ஜட்ஜ் பண்ணிடுவோம். சோ இப்படி ஜட்ஜ் பண்றதால என்ன ஆகும், திரும்ப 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 நம்ம நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும். நம்மளோட இன்னர் டைலாக ஃபர்ஸ்ட் நம்ம நிறுத்தணும். Stop your inner dialogue. Carlos Castaneda அப்படின்ற ஆத்தர் வந்துட்டு அவரோட பவர் ஆஃப் சைலன்ஸ் அப்படின்ற புத்தகத்துல சொல்லியிருக்காங்க, ஸ்டாப் your inner dialogue அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளோட உள்ள வந்துட்டு இன்னர் டைலாக் அப்படின்ற அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்றதால ஃபுல்லா ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்கிறதால நம்ம மைண்ட் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஜட்ஜ்மெண்டல் ரிப்பீட் ஆக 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 நமக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இல்லாம நல்லது எப்படி மாஸ்டர்ஸ் நடக்கும்? இப்ப நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னர் டைலாக்ல பேசிட்டு இருக்கோம், நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்க கெட்டது நடக்குது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஜட்ஜ்மெண்ட்ஸ் நிறுத்த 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 என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இப்ப இந்த தீர்ப்பு கொடுக்கறது நீங்க நிறுத்துறீங்களோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம இன்னர் டயலாக் அப்படிங்கறது ஸ்டாப் ஆகி நம்ம வாழ்க்கையில பாசிட்டிவ்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் யாரும் இத பண்ண மாட்டாங்க. கிராட்டிடியூட் அப்படிங்கிறது அதோட பவர் நமக்கு தெரியல மாஸ்டர்ஸ். நம்ம வாழ்க்கையே சேஞ்ச் பண்ணிடும். இப்போ ஒருத்தர் வந்துட்டு ஒரு நல்ல பேசுனாங்களா, போங்க அவங்க கிட்ட வந்து செம்மையா பேசுனீங்க ஸ்டேஜ் மேல அப்படின்னு சொல்லுங்க. உங்க ட்ரெஸ் செம்மையா இருக்கு, அப்ரிஷியேட் பண்ணுங்க, பாராட்டுங்க. அப்புறம் உங்கள் மத்தவங்களால உங்களுக்கு நல்லதோ சம்திங் ஹெல்ப்போ நடந்திருக்கா, அவங்களுக்கு மனசார போய் thanks சொல்லுங்க. மேபி உங்களுக்கு அவங்க கிட்ட போய் thanks சொல்ல முடியலையா, அட்லீஸ்ட் அவங்களாலதான்ப்பா என்னால நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிராட்டிடியூடோட இருங்க ஹார்ட்ல. சோ மாஸ்டர்ஸ் எல்லாருமே நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும், கிராட்டிடியூடோட இருக்கணும். மார்னிங் நீங்க கண்ணை திறந்த உடனே எல்லாருமே என்ன பண்றீங்கன்னா உங்க வீட்டுக்கு thanks சொல்லுங்க. வீடு இருக்கிறதால தானே நம்ம இவ்வளவு ஹாப்பியா இருக்கோம். வீட்டுல இருக்க எல்லா பொருள்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லுங்க. உங்களோட ஊருக்கு thanks சொல்லுங்க, இந்த இயற்கைக்கு thanks சொல்லுங்க, யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லுங்க, உங்க அம்மா அப்பாக்கு thanks சொல்லுங்க, உங்க குழந்தைங்களுக்கு thanks சொல்லுங்க. இப்போ நீங்க இந்த கிளாஸ் உக்காந்து கேக்குறீங்க ஹாப்பியா அப்படின்னா கண்டிப்பா உங்க குழந்தையோ உங்க ஹஸ்பண்டோ உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதானே. மேபி நீ இந்த கிளாஸ் கேட்க கூடாது அப்படின்னோ, எனக்கு கரெக்டா இந்த கிளாஸ் நடக்கிற டைம்ல எனக்கு இது செஞ்சு கொடு அது செஞ்சு கொடுன்னு அவங்க டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா உங்களால கேட்க முடியுமா? சோ நம்ம என்ன பண்ணணும் மாஸ்டர்ஸ், எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணுங்க, பாராட்டுங்க, எல்லாருக்குமே thanks சொல்லுங்க. இனிமே நம்மளோட ஃபர்ஸ்ட் எந்திரிச்ச உடனே வேலை என்னன்னா எல்லாருக்குமே thanks சொல்றது. நான் வந்து போய் ஒரு ஒரு ஆள்கிட்டயும் போய் thanks சொல்லுங்க அப்படின்னு சொல்லல. அப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்க வாழ் நம்ம வாழ்க்கையில மாஸ்டர்ஸ் பணத்தோட வேல்யூ நமக்கு தெரியல. பணம் இல்லைன்னா நம்ம ஒரு வேலை செய்ய முடியுமா மாஸ்டர்ஸ்? நீங்க சொல்லுங்க. அந்த மணிக்கு thanks சொல்லுங்க. இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே, எல்லாருக்குமே, எல்லா ஜீவராசிகளுக்குமே என்னோட நன்றி. அப்புறம் யாராவது ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட அப்ரிஷியேட் பண்ணுங்க மாஸ்டர்ஸ். ரெண்டு விஷயம், நீங்க கிராட்டிடியூட் சொல்லும் போதோ அப்ரிஷியேட் பண்ணும் போதோ மனசார ஜஸ்ட் உங்களோட உள்ள நடக்கிற அந்த எமோஷன் உணர்வை பா கவனிங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கும். அதே ஒருத்தர் மேல ஈகோவா ஜெலசியா கோவப்படும் போது உள்ள இருக்க எமோஷனை வந்து நீங்க நோட் பண்ணுங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணும்போது. டெய்லி நம்ம வந்துட்டு எவ்வளவுக்கு அவ்வளோ ஜட்ஜ்மெண்டல வந்துட்டு கம்மிப்படுத்த நம்ம வந்துட்டு பிராக்டிஸ் பண்றோம். இன்னைக்குல இருந்து கிராட்டிடியூட் சொல்றோம். மார்னிங் எழுந்த உடனே எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்றோம். நமக்கு வந்துட்டு தைரியம் இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில நம்ம எது நினைச்சாலும் சாதிக்கலாம். நம்ம வந்து எல்லார்லயும் பாசிட்டிவ் தான் பார்க்கணும். இனிமே ஆட்டோமேட்டிக்கா ஜட்ஜ்மெண்ட்ஸ் நின்னுடும். நம்ம அப்ரிஷியேட் பண்ண பண்ண, கிராட்டிடியூட் சொல்ல சொல்ல, பாடியை தான் வச்சுதான் இந்த உலகத்துல எல்லாத்தையும் நம்ம பண்ண முடியுது இந்த ஜென்மத்துல. அதுக்கு காரணம் தண்ணி. தண்ணிக்கு டெய்லி thanks சொல்லுங்க. சோ கிராட்டிடியூடோட இருக்கலாம், எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணலாம், பாசிட்டிவ்ஸையே பார்க்கலாம், யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. Stop your inner dialogue. குழந்தை வந்துட்டு இன்ஜினியரிங் பண்ண அவனுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா அப்பா வந்துட்டு நீ இன்ஜினியரிங் தான் பண்ணணும், அப்பதான் உனக்கு நல்ல சேலரி வரும். அந்த பையனோட வாழ்க்கையில இன்டர்ஃபியர் ஆகுறது அது தவறு தானே. இப்போ நம்ம சாதாரணமா ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கோம் மாஸ்டர்ஸ். பஸ்ல போகும்போது செடிய பார்ப்போம். நம்ம பஸ்ல போகும்போது நிறைய வெஹிக்கிள்ஸ் நமக்கு வந்து முன்னாடி வரும், அதை பார்த்துட்டு இருப்போம். நிறைய ஆட்கள் போயிட்டு இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்போம். நிறைய கடைகள் இருக்கும். நான் ஜஸ்ட் பஸ்ல இருந்து நடக்கிற நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் சொல்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டே இருப்போமா? ஜஸ்ட் பஸ் போய்கிட்டே இருக்கு, நான் அது எல்லாத்தையும் பார்த்துட்டே போயிட்டு இருப்பேன் இல்லையா? அவ்வளவுதான் தவிர நம்ம ஏதாவது ஜட்ஜ் பண்ணுவோமா? கிடையாது. ஏன்னா அது போயிட்டே இருக்கு, நம்ம அதை பார்த்துட்டு கடந்துட்டே போயிட்டு இருப்போம். அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் சாட்சியா நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அஃபிர்மேஷன்ஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா, I don't judge myself, I don't judge anyone, I see only positives in everyone and appreciate them, I will be grateful to everyone. இத வந்து நம்ம டெய்லி நம்ம எழுதிக்கிட்டு நம்ம சொல்லிக்கணுமா. சோ ஜட்ஜ்மெண்டல் ஸ்டாப் பண்றோம், இன்னர் டயலாக ஸ்டாப் பண்றோம், கிராட்டிடியூடோட இருக்கிறோம், நம்ம வந்துட்டு எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்றோம், அதுக்கப்புறம் எல்லாரையும் பாசிட்டிவ்ஸ் மட்டும் நம்ம பாக்குறோம். ஓகேவா மாஸ்டர்ஸ்?